ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
நானும் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன?
பர்சனாலிட்டியில நீ நானும் ஒரே ரேஞ்சில் தான் இருக்கோம்.
ம்,
என்ன என்னை விட ஒரு இன்ச்சு கலர் கொஞ்சம் கூட இருக்க, அதை வச்சு நீ ரொம்ப ஓவரா ஆடிக்கிட்டு இருக்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு.
என்ன புள்ளி?
இன்னில இருந்து அந்த பிள்ளைய நான் லவ் பண்ண போறேன். நீ லவ் பண்ண ஒரு மாசம் யா, என் கலருக்கு ஒரு வருஷம், பதினோரு மாசம் டிஃபரன்ஸ் தான்.
அந்த பொண்ணோட வாழ்க்கை
அவன் எதிர்காலத்தை பத்தி எனக்கு கவலை இல்ல. I want revenge.
அண்ணே,
அண்ணன்பா
அதனால தான் அடிச்சேன்.
தம்பியா இருந்தா ஏன் இந்த ரத்த வரி?
கொன்னே போட்டிருப்பேன். அந்த பொண்ணை நான் லவ் பண்றேன்.
ரைட் விடு. நீ லவ் பண்ணா நான் லவ் பண்ணா எனக்கு மொத்தத்துல அந்த குடும்பம் உருப்படாம போனோம். அதான் ஏழு லட்சியம்.
ஓய், நான் லவ் பண்ண அந்த குடும்பம் உருப்படாம போயிடுமா?
அட்டாக் பண்றீங்களா? போயிட்டு இருப்போம்
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி. போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. ஹலோ, நேத்து அடிக்க வர்ற நீ.